ரெண்டு மக்கபேர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று. எகிப்திய யூதர்களுக்கு விடுத்த மடல்கள். முதல் மடல். எகிப்து நாட்டில் உள்ள தங்கள் யூத உறவின் முறையினருக்கு எருசலேமிலும் யூதேயா நாட்டிலும் உள்ள யூத உறவின் முறையினர் நலனும் அமைதியும் பெருக வாழ்த்தி எழுதுவது. கடவுள் உங்களுக்கு நன்மை செய்து நம்பிக்கைக்குரிய தம் அடியார்களான அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவு கூறுவாராக. தம்மை வழிபடவும் தமது திருவுளத்தை பரந்த உள்ளத்தோடும் தாராள மனத்தோடும் நிறைவேற்றவும் வேண்டிய இதயத்தை உங்கள் அனைவருக்கும் அளிப்பாராக. தம்முடைய திருச்சட்டம் கட்டளைகளை பொறுத்தவரை உங்களுக்கு திறந்த உள்ளத்தையும் அமைதியையும் அருள்வாராக. உங்கள் மன்றாட்டை செவிசாய்ப்பாராக. உங்களோடு ஒப்புரவு செய்து இடுக்கண் வேளையில் உங்களை கைவிடாதிருப்பாராக. இப்போது நாங்கள் இங்கு உங்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொண்டு வருகிறோம். தெமேத்திரி மன்னரது ஆட்சியில் நூற்று அறுபத்தொன்பதாம் ஆண்டில் யாசோனும் அவனுடைய தோழர்களும் தூய நாட்டுக்கும் அதன் ஆட்சிக்கும் எதிராக துரோகம் செய்து கோவில் வாயிலை தீக்கிரையாக்கி மாசற்ற குருதியை சிந்திய காலத்துக்கு பின் எங்களுக்கு ஏற்பட்ட இன்னல் இடையூறுகளின் போது நாங்கள் உங்களுக்கு எழுதினோம். ஆண்டவரிடம் மன்றாடினோம். எங்கள் மன்றாட்டு கேட்கப்பட்டது. நாங்கள் பலியும் உணவு படையலும் ஒப்பு கொடுத்தோம், விளக்கேற்றினோம், அப்பம் படைத்தோம். எனவே நீங்கள் கிஸ்லே மாதம் கூடார திருவிழாவை கொண்டாட கருத்தாயிருங்கள். நூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு இது எழுதப்பெற்றது. இரண்டாம் மடல். தாலமி மன்னரின் ஆசிரியரும் திருப்பொழிவு பெற்ற குருக்கள் வழிமரபில் தோன்றியவருமான அரிஸ்தோப்புலுக்கும் எகிப்தில் உள்ள யூதர்களுக்கும் எருசலேம் மக்களும் யூதேயாவின் குடிகளும் ஆட்சி குழுவினரும் யூதாவும் நலம் பெற வாழ்த்தி எழுதுவது. மன்னருக்கு எதிராக எம் பக்கம் நின்று பேரிடர்களிலிருந்து எங்களை காப்பாற்றிய கடவுளுக்கு பெரிதும் நன்றி நவில்கிறோம். ஏனெனில் அவர் திருநகருக்கு எதிராக போரிட்டவர்களை விரட்டி அடித்தார்.
வெல்லற்கரியதாய் தோன்றிய தம் படையோடு அந்தியோக்கு பாரசீகத்தில் நுழைந்தபோது தானையா என்னும் தேவதையின் அர்ச்சகர்கள் சூழ்ச்சி செய்து கோவிலிலேயே அவர்களை வெட்டி வீழ்த்தினார்கள். அந்தியோக்கு தேவதையை மணமுடிக்கும் பாவனையில் கோவிலின் திரளான செல்வத்தை சீர்வரிசையாக பெறுவதற்காக தம் நண்பர்களோடு அங்கு சென்றார். நாணயாவின் அர்ச்சகர்கள் செல்வத்தை வெளியே எடுத்து வைத்த பொழுது அந்தியோக்கு தம் நண்பர்கள் சிலரோடு கோவில் முற்றத்தினுள் நுழைந்தார். அவர் நுழைந்ததும் அர்ச்சகர்கள் கோவிலை அடைந்தார்கள். மேல்தட்டில் மறைவாக இருந்த கதவை திறந்து கற்களை எறிந்து மன்னரை தாக்கினார்கள். அவரையும் அவருடைய ஆள்களையும் துண்டு துண்டாக்கி தலைகளையும் வெட்டி வெளியே நின்று கொண்டிருந்தவர்கள் முன் வீசி எறிந்தார்கள். இறைப்பற்றில்லாதவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கிய நம் கடவுள் எல்லாவற்றிலும் போற்றப்படுவாராக. கிஸ்லே மாதம் இருபத்தைந்தாம் நாள் கோவிலின் தூய்மைப்பட்டு தூய்மைப்பாட்டு விழாவை நாங்கள் கொண்டாடவிருக்கிறோம். நெகேமியா கோவிலையும் பலிபீடத்தையும் மீண்டும் கட்டி எழுப்பி பலி செலுத்திய வேளையில் தோன்றிய நெருப்பை நினைவு கூறும் கூடார திருவிழாவை நீங்களும் கொண்டாடுமாறு உங்களுக்கு இதை அறிவிப்பது முறை என்று எண்ணினோம். ஏனெனில் நம் மூதாதையர் பாரசீகத்திற்கு நாடு கடத்தப்பட்ட பொழுது இறைப்பற்று உடையவர்களாய் அன்று விளங்கிய குருக்கள் பலிபீடத்தினின்று யாரும் அறியாதவாறு நெருப்பை எடுத்து ஒரு பாழ்கிணற்றில் இருந்த பொந்து ஒன்றில் மறைத்து வைத்தார்கள். அந்த இடம் எவருக்கும் தெரியாதவாறு பார்த்து கொண்டார்கள். பல ஆண்டுகள் கடந்த பின் கடவுள் விரும்பிய பொழுது பாரசீக மன்னரின் ஆணையோடு நெகேமியா நெருப்பை ஒளித்து வைத்திருந்த குருக்களின் வழிமரபினரை அதை கொணரும்படி அனுப்பினார். அவர்கள் நெருப்புக்கு பதிலாக ஒரு கெட்டியான நீர்மத்தையே கண்டதாக எங்களுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அதை எடுத்து வருமாறு அவர் கட்டளையிட்டார். விறகின் மேல் பலிப்பொருள்கள் வைக்கப்படவே அவற்றின் மீது அந்நீர்மத்தை தெளிக்கும்படி நெகேமியா குருக்களுக்கு கட்டளையிட்டார். அவ்வாறே செய்யப்பட்டது. முன்னர் முகில்களால் மூடப்பட்டிருந்த கதிரவன் சிறிது நேரத்திற்கு பின் ஒளிரத் தொடங்கினான். உடனே பெரும் நெருப்பு பற்றி எரிந்தது. அதனால் அனைவரும் வியப்படைந்தனர். பலிப்பொருள்கள் எரிந்து கொண்டிருந்த வேளையில் குருக்களும் மற்ற அனைவரும் வேண்டுதல் செய்தார்கள். யோனத்தான் வழிநடத்த நெகேமியாவைப் போல மற்றவர்களும் அதற்கு பதில் உரைத்தார்கள்.
அவ்வேண்டல் பின்வருமாறு: ஆண்டவரே, கடவுளாகிய ஆண்டவரே, அனைத்தையும் படைத்தவரே, நீர் அச்சத்துக்குரியவர், வல்லவர், நீதி உள்ளவர், இரக்கமுடையவர். நீர் ஒருவரே அரசர், அருள் கூர்பவர். நீர் ஒருவரே வாரி வழங்குபவர், நீதி உள்ளவர், எல்லாம் வல்லவர், என்றும் உள்ளவர். நீரே இஸ்ரவேலை எல்லா தீமைகளினின்றும் விடுவிப்பவர். எங்கள் மூதாதையரை தெரிந்தெடுத்து உமக்கென்று உரித்தாக்கி கொண்டவரும் நீரே. உம் மக்களான இஸ்ரவேலர் அனைவரின் பெயராலும் இப்பலியை ஏற்றுக்கொள்ளும். உமது பங்கை பாதுகாத்து உமக்கென்று உரித்தாக்கிக் கொள்ளும். சிதறடிக்கும் எங்கள் மக்களை ஒன்று சேரும். பிற இனத்தார் நடுவே அடிமைகளாய் இருப்பவர்களுக்கு விடுதலை வழங்கும். புறக்கணிக்கப்பட்டவர்களையும் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களையும் கனிவுடன் கண்ணோக்கும். நீரே எங்கள் கடவுள் என பிற இனத்தார் அறிந்து கொள்ளட்டும். எங்களை ஒடுக்குகிறவர்களையும் இருமாப்பு கொண்டு கொடுமைப்படுத்துகிறவர்களையும் தண்டியும். மோசே வாக்களித்தது போல் உமது தூய இடத்தில் உம் மக்களை உறுதிப்படுத்தும். பின்பு குருக்கள் புகழ்பா இசைத்தார்கள். பலிப்பொருள்கள் முற்றிலும் எரிந்த பின் எஞ்சியிருந்த நீர்மத்தை பெரிய கற்களின் மேல் ஊற்றும்படி நெகேமியா பணித்தார். அவ்வாறு செய்தபோது தீப்பிழம்பு கொழுந்துவிட்டெரிந்தது. ஆனால் பலிப்பீடத்திலிருந்து எழுந்து வந்த பேரொளியின் முன் அது மங்கிவிட்டது. இது பற்றிய செய்தி எங்கும் பரவியது. நாடு கடத்தப்பட்ட குருக்கள் தீயை மறைத்து வைத்த இடத்தில் நீர்மம் காணப்பட்டதும் அதை கொண்டு நெகேமியாவும் அவரோடு இருந்தவர்களும் பலிப்பொருள்களை எரித்து தூய்மைப்படுத்தியதும் பாரசீக மன்னருக்கு அறிவிக்கப்பட்டது. பாரசீக மன்னருக்கு மன்னர் இது பற்றி கேட்டறிந்தார். அந்த இடத்தை சுற்றி அடைத்து அதை தூய இடமாக அமைத்தார். அங்கிருந்து கிடைத்த திரளான வருவாயிலிருந்து மன்னர் தாம் விரும்பியவர்களுக்கு அன்பளிப்புகள் வழங்குவார். நெகேமியாவும் அவரோடு இருந்தவர்களும் அந்த நீர்மத்தை நெப்தார் என்று அழைத்தார்கள். அதற்கு தூய்மைப்பாடு என்பது பொருள். ஆனால் நெப்தாய் என்றே பலரும் அதை அழைக்கின்றனர். அதிகாரம் இரண்டு. முன்னர் விளக்கியபடி சிறிதளவு நெருப்பை நாடு கடத்தப்பட்டோர் எடுத்து செல்ல இறைவாக்கினர் எரேமியாவே ஆணையிட்டார் என்பது ஆவணங்களிலிருந்து தெரிய வருகிறது. அவர்களுக்கு இறைவாக்கினர் வாணையை கொடுத்த பின் ஆண்டவருடைய கட்டளைகளை மறவாதிருக்க அவர்களை எச்சரித்தார். பொன் வெள்ளி சிலைகளையும் அவற்றின் அணிகலன்களையும் காணும் பொழுது மனம் குழம்பி சிதைந்து விடாதபடி இருக்க அறிவுறுத்தினார். திருச்சட்டம் அவர்களின் உள்ளத்தில் நின்று நீங்கள் வண்ணம் நீங்கா வண்ணம் இவை போன்ற வேறு பல சொல்லி அவர்களுக்கு அறிவூட்டினார். இறைவெளிப்பாட்டால் ஏவப்பெற்று கூடாரத்தையும் பேழையையும் தம்மோடு கொண்டு வரும்படி இறைவாக்கினர் பணித்தார்.
முன்பு மோசே ஏறி சென்று கடவுளின் உரிமை சொத்தை கண்ட மலைக்கு இவரும் சென்றார். இவையெல்லாம் அதே ஆவணங்களில் காண கிடக்கின்றன. எரேமியா அங்கு சென்று ஒரு குகையை கண்டார். கூடாரத்தையும் பேழையையும் தூப பீடத்தையும் கொண்டு சென்று அதில் வைத்து வாயிலை மூடி முத்திரையிட்டார். அவரை பின்தொடர்ந்தவர்களுள் சிலர் அக்குகைக்கு செல்லும் வழியை அடையாளம் கண்டு கொள்ள முயன்றனர். ஆனால் அவர்களால் அதை கண்டு கொள்ள முடியவில்லை. எரேமியா இதை அறிந்தபோது அவர்களை கடிந்து, கடவுள் தம் மக்களுக்கு இரக்கம் காட்டி மீண்டும் அவர்களை ஒன்று சேர்க்கும் வரை அந்த இடம் எவருக்கும் தெரியாதிருக்கட்டும். அப்போது ஆண்டவர் இதையெல்லாம் வெளிப்படுத்துவார். மோசே காலத்திலும் சிறப்பான முறையில் கோவிலில் அர்ப்பணிக்கப்படுமாறு சாலமோன் வேண்டிக் கொண்ட வேளையிலும் நிகழ்ந்தது போல் ஆண்டவருடைய மாட்சியும் முகிலும் தோன்றும் என்று கூறினார். மேலும் ஞானம் நிறை சாலமோன் கோவில் வேலை நிறைவுற்ற போது அர்ப்பணிப்பு பலி ஒப்பு கொடுத்தார். மோசே ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்ட போது விண்ணகத்திலிருந்து நெருப்பு இறங்கி வந்து பலி பொருள்களை எரித்தது போல சாலமோனும் வேண்டிக் கொண்ட போது நெருப்பு இறங்கி வந்து எரிபலிகளை எரித்தது என்றும் அந்த ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாவம் போக்கும் பலியை உண்ணாத காரணத்தால் அது எரிக்கப்பட்டது என்று மோசே கூறியிருந்தார். இவ்வாறு சாலமோன் எட்டு நாள் விழா கொண்டாடினார். இந்நிகழ்ச்சிகளெல்லாம் அரசு ஆவணங்களிலும் நெகேமியாவுடைய வாழ்க்கை குறிப்புகளிலும் எழுதப்பட்டுள்ளன. மேலும் நெகேமியா ஒரு நூல் நிலையம் நிறுவி மன்னர்கள், இறைவாக்கினர்கள் பற்றிய நூல்களையும் தாவீது எழுதியவற்றையும் நேர்ச்சை படையல்கள் தொடர்பான மன்னர்களின் மடல்களையும் அதில் சேகரித்து வைத்தார். அதுபோன்று யூதாவும் எங்களிடையே ஏற்பட்ட போரினால் சிதறிப்போன நூல்களையெல்லாம் சேகரித்து வைத்தார். அவை இன்றும் எங்களிடம் உள்ளன. உங்களுக்கு தேவைப்படுமாயின் அவற்றை எடுத்து செல்ல ஆள் அனுப்புங்கள். நாங்கள் கோவில் தூய்மைப்பாட்டு விழாவை கொண்டாடவிருப்பதால் நீங்களும் அவ்விழாவை கொண்டாடும்படி கேட்டுக்கொள்ளவே உங்களுக்கு எழுதுகிறோம். திருச்சட்டம் வழியாக கடவுள் உறுதி மொழிந்து மொழிந்தது போல் அவரே தம் மக்களாகிய நம் அனைவரையும் மீட்டார். உரிமை சொத்து, ஆட்சி, குருத்துவம், கோவில், தூய்மைப்பாடு ஆகியவற்றை நம் எல்லோருக்கும் மீண்டும் அளித்தார். அவர் விரைவில் நம்மீது இரக்கம் கொள்வார் என்றும் வானத்தின் கீழ் உள்ள எல்லா இடங்களினின்றும் தமது தூய இடத்தில் நம்மை ஒன்று சேர்ப்பார் என்றும் அவரிடம் நாம் நம்பிக்கை கொண்டுள்ளோம். ஏனெனில் அவர் பெரும் தீங்குகளினின்று நம்மை விடுவித்துள்ளார், தம் இடத்தையும் தூய்மைப்படுத்தியுள்ளார். நூலாசிரியரின் முன்னுரை.
யூதா மக்கபே அவருடைய சகோதரர்கள் ஆகியோரின் வரலாறு, திருப்பெருங்கோவிலின் தூய்மைப்பாடு, பலிபீட அர்ப்பணிப்பு, அந்தியோக்கு எப்பிபானுக்கும் அவனுடைய மகன் யூப்பாத்தோருக்கும் எதிராக நடைபெற்ற போர்கள், யூத நெறிக்காக துணிவுடன் போராடியவர்களுக்கு விண்ணகத்தில் நின்று வழங்கப்பட்ட காட்சிகள், யூதர்கள் சிலராய் இருந்த போதிலும் அவர்கள் நாடு முழுவதையும் கைப்பற்றி அங்கு இருந்த அயல் நாட்டார் கூட்டத்தை துரத்தி அடித்து அனைத்துலக புகழ்பெற்ற கோவிலை திரும்ப பெற்று எருசலேம் நகரை விடுவித்து அழிந்து போகும் நிலையில் இருந்த சட்டங்களை மீண்டும் நிலைநாட்டியது. ஆண்டவரும் அவர்கள் மீது இரக்கம் காட்டி யாசோன் ஐந்து இவற்றில் எண்ணற்ற புள்ளி விவரங்கள் காணப்படுகின்றன. வரலாற்று நிகழ்ச்சிகள் மிகுதியாக இருப்பதால் அந்நிகழ்ச்சி தொகுப்புகளில் ஆய்வு செய்ய விழைவோர் பெரும் இடர்பாடுகளை சந்திக்க நேரிடும். இவற்றை மனத்தில் கொண்டு படிக்க விரும்புவோருக்கு இந்நூல் மகிழ்ச்சி அளிக்கவும், மனப்பாடம் செய்ய விரும்புவோருக்கு எளிதாக அமையவும், அனைவருக்கும் பயன் தரவும் நாங்கள் கருத்தாய் இருந்தோம். சுருக்கி எழுதும் இக்கடினமான உழைப்பை மேற்கொண்ட எங்களுக்கு இது வியர்வை சிந்தி உறக்கம் இழக்க செய்யும் வேலையே அன்றி எளிதானது அல்ல. விருந்தினர்களை நிறைவு செய்யும்படி விருந்து ஏற்பாடு செய்வதை போன்றே இதுவும் கடினமானது. ஆயினும் பலரின் நன்றியுணர்வை பெறுவதற்காக நாங்கள் கடினமான உழைப்பை மகிழ்வுடன் மேற்கொள்வோம். சரியான விவரங்களை சேகரிக்கும் பொறுப்பை வரலாற்று ஆசிரியருக்கு விட்டுவிட்டு அவற்றின் சுருக்கத்தை தருவதில் மட்டும் எங்கள் மனத்தை செலுத்துவோம். புது வீடு கட்டும் கட்டடக் கலைஞர் முழு அமைப்பிலும் கருத்தாய் இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு வண்ணம் பூசி அழகுபடுத்துபவர் அதன் அழகுக்கு தேவையானதில் மட்டும் கவனம் செலுத்துவர். இதை போன்றதே எங்கள் பணியும் என்பது என் கருத்து. தாம் எழுதும் பொருளை தம்வயமாக்கி அதன் நிகழ்ச்சிகளை எல்லா கோணங்களிலிருந்தும் ஆய்வு செய்து விவரங்களின் மீது ஆழ்ந்த கவனம் செலுத்துவது வரலாற்று ஆசிரியரின் கடமை. ஆனால் வரலாற்றை சுருக்கி எழுதுபவருக்கு நிகழ்ச்சிகளை குறுக்கவும் விரிவான விளக்கங்களை விட்டுவிடவும் உரிமை உண்டு. ஆகவே மேலும் விரித்துரைக்காமல் வரலாற்றை எழுதத் தொடங்குகிறோம். முன்னுரையை நீளமாக்கி வரலாற்றையே சுருக்குவது அறிவின்மை ஆகும்.